அடுத்து பாருங்க, சமையல் வேலை. சமையல் வேலை எங்கெங்க இருக்குது அப்படின்னு இப்ப பார்க்கலாம். ஸ்ரீ சக்ராங்கிற நிறுவனத்துல சமையல் வேலை இருக்குது. தங்குற இடத்தோட பதினேழாயிரத்தி இருபத்தி ஓராயிரம் சம்பளம் கொடுப்பாங்க, டிபிஎன் கார்டன். அடுத்து ஸ்ரீஹரி நிட்ரஸோட வீட்டுல சமையல் வேலை இருக்குது, டிபிஎன் கார்டன். இருபத்தஞ்சாயிரத்துல இருபத்தி ஒன்பதாயிரம் சம்பளம் கொடுப்பாங்க. விசன் பையிங் ஆபீஸ்ல பதினாலாயிரத்துல இருந்து இருபத்தி ரெண்டாயிரம் சம்பளம் சமையல் வேலைக்கு இருக்குது. பிராமிஸ் அப்பாரல்ல சமையல் வேலை இருக்குது, கரட்டாங்காடு பதினஞ்சாயிரத்துல இருந்து பத்தொன்பதாயிரம். ஆறுமுக தாய்ங்கிற நிறுவனத்துல பன்னெண்டாயிரத்துல இருந்து பதினாறாயிரம் சம்பளம் கொடுப்பாங்க. மதுரையில சமையல் வேலை இருக்குது. அடுத்து மனோ சித்ரா ஹோம் பதினஞ்சு வேலம்பாளையத்துல சமையல் வேலை இருக்குது, பதினாறாயிரத்துல இருந்து இருபதாயிரம், இதுவும் தங்குற இடத்தோட. அடுத்து வீட்டு வேலை எங்கெங்க இருக்குதுன்னு நம்ம பார்ப்போம். வீட்டு வேலை செல்வி ஹோம்ல பல்லடம் அருள்புரத்துல இருக்குது. மதுமிதா ஹோம்ல இருக்குது வீட்டு வேலை. கே ஆர் கிரியேஷன்ல மங்களத்துல வீட்டு வேலை இருக்குது, எல்லாம் தங்குற இடத்தோட. அப்புச்சி கடைகர் நிறுவனத்துல மன்றையில் இருக்குது வீட்டு வேலை. அடுத்து டிக்ஸி ஹோம்னு சொல்லி கோயம்புத்தூர்ல இருக்குது வீட்டு வேலை. இந்த மாதிரி இன்னும் எக்கச்சக்கமான வீட்டு வேலைகள் இருக்கு. அடுத்து நிறைய டெலிவரி பாய்ஸ் இருப்பீங்க பாருங்க. கே பின்ட்ரெஸ்ட்ல டெலிவரி பாய்ஸ் வேலை வாய்ப்பு இருக்கு. அந்த டீட்டெயில சொன்னீங்கன்னா நம்ம ஜிவிஎஸ்ல பத்து கச்சா இருக்காங்க, அடுத்தடுத்த நம்பர் கொடுப்பாங்க, உங்களை வேலை வாய்ப்புல ஜாயின் பண்ண வச்சிருவாங்க. அடுத்து நிறைய டிரைவர் இருப்பீங்க. டிரைவருக்கு பாருங்க, தூர நிட்ஸ்ல டிரைவர் பேட்ச் இருக்குது, எஸ் எம் அசோசியேட்ஸ்ல இருக்குது, எஸ் ஏ கிராபிக்ஸ்ல இருக்குது, எஸ் ஆர் ட்ரேடர்ஸ்ல இருக்குது. எஸ் ஏ கிராபிக்ஸ்ல எல்லாம் பாத்தீங்கன்னா இருபத்தி ஒன்பதாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. எஸ் எம் அசோசியேட்ஸ்ல இருபத்தி ஓராயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. தூர நிட்ஸ்ல இருபத்தி ஒன்பதாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. இந்த மாதிரி அடுத்து நிறைய செக்யூரிட்டி வேலை வாய்ப்பு இருக்குது. பதினஞ்சாயிரம் இருந்து பத்தொன்பதாயிரம் மனோ சித்ரா ஹோம்ல கொடுப்பாங்க. ஏ ஒன் டெக்ஸ் பாசஸ்ல பதினாறாயிரம் இருந்து இருபதாயிரம் கொடுப்பாங்க. ஃப்ரண்ட்லைன் ஸ்கூல்ல பத்தாயிரத்துல இருந்து பதினாலாயிரம் கொடுப்பாங்க. கேஆர்சி தக்ஷின் சித்ரால பதினாலாயிரம் இருந்து பதினெட்டாயிரம் கொடுப்பாங்க. இதெல்லாம் செக்யூரிட்டிக்கு தங்குற இடத்தோடு இருக்கிற வேலை வாய்ப்புகள். இது போக இன்னும் பாத்தீங்கன்னா driver L M V batch heavy embroidery operator knitting foreman எக்கச்சக்கமான வேலை வாய்ப்பு இருக்குது. ஜிவிஸோடு இணைஞ்சுக்கிற அத்தனை பேத்துக்கும் இன்னைக்கே வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இன்னைக்கு டேட்ல இருநூத்தி எண்பது நிறுவனங்களுக்கு மேல எழுநூத்தி நாற்பத்தி ரெண்டு நபர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்குற அளவுக்கு நம்ம ஜிவிஎஸ்ல வேலை வாய்ப்பு இருக்கு. கால் பண்ணுங்க. ஜிவிஎஸ்ல பத்து கச்சா இருக்காங்க. ஒன் பிப்டி ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் வரும். ஆல்ரெடி ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் கட்டியிருந்தீங்க அப்படின்னு சொன்னா ஆறு மாசம் உங்களுக்கு இலவசமா கம்பெனி நம்பர் கொடுத்துட்டே இருப்பாங்க. உங்களுக்கு பிடிச்ச கம்பெனி நீங்க உடனே ஜாயின் பண்ணிடலாம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.